வந்திருக்கும் பெரியவர்களுக்கு அதாவது எங்க எங்க வாழ்த்த வந்த எங்க பெரியோருக்கு சார்ந்த பெரியவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி இருபத்தஞ்சு வருஷம் இந்த வருஷத்தோட முடிஞ்சிருக்கு இந்த பயணத்துல நீங்க எல்லாரும் எங்க கூட இருந்திருக்கீங்க இதை சப்போர்ட் பண்ணிருக்கீங்க ஊக்கம் கொடுத்துருக்கீங்க வாழ்த்துருக்கீங்க கிண்டனம் பண்ணிருக்கலாம் பரவாயில்ல அதான் கொஞ்சம் காலம் கொஞ்சம் ஒரு சோ ரொம்ப ரொம்ப நன்றி ட்வெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கம்மி பண்ணிருக்கேன் இந்திய ஹாப்பி நம்ம நம்ம தமிழ் சினிமா தமிழ் தமிழ்மாவோட படத்துக்கு சேர்ந்து ரெண்டு பிப்ரவரி தான் வந்து ரோஜா கூட்டம் இருபத்தி மூணு வருஷம் முடிஞ்சது டைப் லைஸ் கரெக்டாக இந்த பூமிக்கு மெசேஜ் அனுப்பிச்சாங்க எப்படி இருக்க வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க நான் சொன்ன என்னோட முதல் பட ஹீரோ ஹீரோயினா இருந்ததுக்கு ரொம்ப நன்றி இந்த பயணம் அங்கேயிருந்தான் தொடர்ந்துது அண்ட் எனக்கு தான் தெரியும் அந்த அந்த அழகாக அந்த பொம்மை பூங்குறத்துக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய ராட்சஸ் இருக்குது ஏன்னால் படம் ரெண்டு வருஷம் முடிக்கிறதுக்கு பொழுது போதும் ஆச்சு ரெண்டாயிரத்துல ஆரம்பிச்சோம் ரெண்டாயிரத்து ரெண்டுல தான் ரிலீஸ் ஆச்சு ஒன் ட ஜனி ஸ்வின் எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா இப்போ மேடையில் இருந்த இசையமைப்பாளர் சத்யா சார் இருந்தார் அவரோட பூ பாடம் கூட என்னோட படம்தான் அண்ட் அதுக்கப்புறம் நான் இளையராஜா சார் கூட ஒர்க் பண்ணிட்டேன் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம மியூசிக் ஆக்டர் சுந்தர் சாரும் பாருங்க அதே மாதிரிதான் சுதா கோங்கரா சரி கே வி ஆனந்தோ சரி அதே மாதிரிதான் ரங்கராஜன் சார் ஐ டேக் திஸ் பிளஷர் அண்ட் ஆனர் எல்லா ஏஜ் குரூப்ஸ்லயும் எல்லாருக்குமே ஒர்க் பண்ணியிருக்கேன் ட்ரஸ்ட் மீ சமீப காலத்துல ஒன்று நடந்துச்சு ஒரு மா பெரும் வெற்றி கொடுத்த ஒரு இயக்குனர் அது புதிர் படம் வந்து

சத்தியமா என்னால முடியவே இல்லை சார் பிரேக்கே கொடுக்க மாட்டாரு ஓட்ட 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 ஓட்டம் இன்னும் அவரோட அவரோட பயம் என்னன்னா தாமதம் ஆகிட முடியாது நேரத்தில் முடிச்சு ப்ரொடியூசரோட செலவு பிச்சை பண்ணும் டைம்ல முடிச்சிடணும் அந்த கடைசி ஆறரை மணி வரைக்கும் அந்த ஆறரை அப்படி சொல்ற வரைக்கும் இன்னும் ஒரு ஷார்ட் எடுத்துடலாமா கேட்டு கூட வந்துட்டு இருப்போம் ஓகே அப்படின்னு அதாவது இந்த கடைசி நிமிஷத்து வரைக்கும் வேலை செய்யணும்னு ஆசைப்படுறாரு I really appreciate people யாராவது இந்த மாதிரி வேலை செய்யணும்னு ஆசைப்படுறாங்க பாத்தீங்களா you should encourage and i'm glad sir அவரோட இந்த கலர்ல நான் எழுந்திருக்கேன் ரொம்ப சந்தோஷம் பண்றேன் சரி நான் இன்னைக்குமே எனக்கு தெரிஞ்ச சினிமா தான் எனக்கு எழுத படிக்க தெரியாது படிக்க தெரியல டிகிரி முடிச்சிட்டேன் பட் எனக்கு சினிமா தவிர்த்து வேறு எதுவுமே தெரியாது நண்பன் படத்தோட காட்சி பார்த்தா எங்கள் அப்பா கிட்ட சொன்னாங்க எதுவுமே ஏற மாட்டேன் ஸோ சுற்றி வளைச்சு பார்த்தாலும் எனக்கு சினிமா தான் சச்சிவ மாமார் தான்

தண்ணி அந்த ஆண் பெண்ணு அந்த வேறுபாடுலாம் கிடையாது அது யார் சொன்னாங்க அந்த கலாச்சாரம் சொல்லி அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது சார் அதே மாதிரி ஆடைகள் பத்தியும் எது போட்டு போட்டுக்காதீங்க ஒரு தயாரிப்பாளர்கள் வந்து இயக்குனர் வந்து தயாரிப்பாளர் கேட்பாரு எனக்கு ஆதாயம் வேணும் சந்திரன் வேணும் சூரியன் வேணும் கொடுத்துருவாங்களா இல்ல இல்ல எங்க பேரு சத்ய சார் உங்களுக்கு அந்த விஷயம் தெரியுமா பக் பக் புற லொகேஷன் வந்து டைரக்டர் வந்து அந்த லொக்கேஷன் சரியில்லைன்னு சொன்ன உடனே ஓகே அதுக்கப்புறம் நீங்களே போட்டு எடுத்துக்கோங்க அடுத்தவாடி கேட்கும் போது செட்டு போட எடுத்தாங்க படம் பார்த்து பார்த்து வந்து பாராட்டிட்டு

எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு மக்கள் டிசைட் பண்ணிக்கிட்டோம் சார் சினிமா அதாவது இன்னைக்கு அஞ்சு வருஷம் ஆச்சு சார் எனக்கு தெரிஞ்ச என்னோட ஃபேவரேட் வந்து சதுரங்கம் அந்த படம் வந்து பூஜைக்கே வித்து போச்சு ஆனா அந்த படத்தை வந்து ஏதோ ஒரு வகையில கொண்டுட்டாங்க என்ன பண்ணி பார்த்தாலும் பார்த்தல யாரோட தப்புன்னு தெரியல எல்லா வாய்ப்பும் போச்சு திடீர்னு ஒரு படம் பன்னெண்டு வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆகுது ஓடுது குட் வைஸ் சந்தோஷப்படுவோம் சார் இட்ஸ் அ வெரி நைஸ் திங் அதாவது யாருக்கு என்ன பிடிக்கும் சொல்லவே முடியாது நம்ம இண்டஸ்ட்ரி அதாவது சார் எல்லாரும் நம்ம ஊர்ல வந்து தொழில் பண்ணுவாங்க இங்கதான் கத்துப்பாங்க ஸ்டுடியோ தான் இங்கதான் இருந்துச்சு ஹைதராபாத் இருபத்தி அஞ்சு இருக்கு இட் மீன்ஸ் வெரி சார் அட்லீஸ்ட் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் பெப்சிக்கும் ஆபீசஸ் இருக்கு நடிகர் சங்கத்து இல்ல இது கவர் படைக்கூடிய விஷயம் சார் இத பத்தி நம்ம யோசிப்போம் ஒற்றுமை இல்ல சார் பிரச்சனை என்ன சார் எல்லாம் வந்து ரெண்டு கட்சியா பிரிஞ்சுக்கிறாங்க ஒண்ணு சேர்ந்து முதல்ல இந்த இண்டஸ்ட்ரியை காப்பாற்றுவோம் சார் தட் இஸ் வாட் வி நீட் சினிமா ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும் சம்பளம் ஏத்தலை சார் எனக்கு இன்னும் போன படத்து இப்ப ரிலீஸ் ஆன லட்சம் பாக்கி இருக்கு இட்ஸ் ஓகே நான் ஒரு படம் வந்து முழு சம்பளம் வாங்கியிருக்கேன் வாங்கிட்டு அந்த படத்துக்கு நான் திருப்பி கொடுத்துருக்கேன் அதுக்கு மேலே திருப்பி கடன் வாங்கி கொடுத்திருக்கேன் கிடைச்சிட்டு இருக்கு ஓடிக்கிட்டு தான் இருக்கேன் நாப்பத்தெட்டு மணி நேரத்தில் நான் ஏழு மணி நேரம் தூங்கிப்பேன் துபாய் ஹைதराबाद விஜயவாடா இப்போ சேலம் போயிட்டு இங்கே வந்திருக்கேன் ஸ்டில் சேம் வைப் ஏனா இட் இஸ் ஐ சடன் சார் மாதிரி எனர்ஜடிக் பீப்பிள் பாக்கும்போது சார் டிசிப்ளினட் லைப்ரரி சென் एवरीथिंग இஸ் தேர் சார் ஐ ஸ்டில் ரேன் ஹாப்பி தட் இந்த மாதிரி ஒரு ஆசிரமத்தை எடுத்து வந்து கொடுக்கறாங்க லெட் வாட்ச் இட் இன் இங்கிலீஷ் சார் எனக்கு நல்ல ஞாபகம் அந்த டைம்ல வந்து அவரோட படத்தோட போஸ்டர் அப்போ கை தட்டி இருக்காங்க நானே டைரக்டருக்கு டைட்டில் கார்டு கை தட்டறாங்க கேட்டிருக்கேன் இதுதான் புரியுது இட்ஸ் வெரி ரேட் டு சி டைரக்டர் டைட்டில் கார்டுக்கு கிளாப்ஸ் இன்னைக்கு ரைட் சார் நீங்க வந்து சூப்பர் ஸ்டார் மிஸ் அடிக்கிறோம் எல்லாம் இதே தளபதியோ தலை அப்படின்னா அடிக்கிறோம் டைரக்டர்ஸ் டேஸ் நீங்க பாத்தீங்கன்னா ஆர்கேசனி காம்பரமேஷன் பண்ண மாட்டேங்குது கிராண்டியர் ஏ கேட் இட் சோல் அண்ட் ப்ளீஸ் லட்ஸ் ஆல் பி யுனி யூனிட்டியோட நம்ம இண்டஸ்ட்ரியை திரும்பி அதெல்லாம் பெட்டர் ஆக முடியுமா இன்னும் ஸ்டுடியோஸ் உருவாக்க முடியுமான்னு பார்ப்போம் அல்லா தமிழ் சினிமா எனக்கு என்னன்னா வந்தவங்க எல்லாருக்கும் வாழை கொடுத்துருக்கு இன்னைக்கு வாழை கொடுத்துக்கிட்டே இருக்கு இடையில எதனா பிளாப் எல்லாம் கொடுத்தா கூட பாருங்க தப்பு திருப்பி நான் வேலை கொடுத்துரும் ஒரு வாட்டி மக்கள் மனசுல இடம் பிடிச்சிட்டோம்னா வெரி ஹாப்பி தட் உங்க மனசுல எனக்கு இடம் கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு ஒரு நல்ல படம் வந்துச்சுன்னா தம்பி கண்டிப்பா நான் இன்னும் தான் இருப்பேன் காற்று கழுத்து பிரியாக இங்கும் நிறைய பேர் காதல் மட்டும்தான்

குடுதுவளைய வந்து கம்ப்ளைன்ட் பண்றாங்க குடுக்குறவங்க கம்ப்ளைன்ட் பண்றாங்களா थैंक यू सर लव வணக்கம் என் பேர் புஷிகா இதனுக்கு இது ஆடியோ ஃபங்க்ஷன் இன் தமிழ் ஐ அம் ஷேரிங் ஸ்டேஜ் வித் such experienced and senior artists and technicians இந்த மூவி ரொம்ப நல்லா வந்திருக்கு the best part is it's a fun and comedy movie or a clean entertainer in the padar ila rupaklam. friends, family, kids, everybody. so to be a part of this film is a privilege for me. and um, our dear director raghurajansar, a um, very experienced and actually set a rumba strict but after uh, the full comedy and fun movie, it's a complete contrast. Um, Music is beautiful. Um, the visuals, Damodaran sir, has done an excellent job. ellaru, they have given their best, and we've come up with a very nice, a very fun comedy, entertaining, and for oh, a youthful entertainer, which is also heart touching. Um, I request the media to encourage us, support us, and in the padam, Ellaru Pakuno audience kulapono, paano, adhik support panano. So uh, thank you so much. Um, and I hope that my entry into Tamil with this movie will also be great, just like how it's going to be a great comeback for Rangarajan sir. Thank you.